சீனியர் ஆபீசர் எதுக்கு அடிக்கிறாரு?
என்னங்க, மேனேஜர் கிட்ட எதுவும் பேசுனீங்களா?
இல்லம்மா, நேத்து போன் அடிச்சாங்க, நான் எடுக்கல.
எடுக்கலையா? ஏங்க, அவங்களே கால் பண்ணிருக்காங்க, பேசிருக்கலாம்ல.
கொஞ்சம் பயமா இருந்துச்சு, அதான் எடுக்கல.
ஒருவேளை ஏதாவது நல்ல விஷயமா இருந்தா?
ஒருவேளை கெட்ட விஷயமா இருந்தா?
உங்களை திருத்தவே முடியாது. எப்ப பார்த்தாலும் தப்பான முடிவை தான் எடுக்கிறீங்க. என்ன பாக்குறீங்க? உண்மையதான் சொல்றேன். நீங்க பண்றது அப்படிதானே இருக்கு. ஒண்ணு காணாம போயிடுறீங்க, இல்ல சாக போறேன்னு சொல்றீங்க. உருப்படியாச்சும் ஏதாவது பண்றீங்களா?
அப்ப என்ன முட்டாள்னு சொல்ல வரியா?
நான் அப்படி சொல்லல, ஞானமா நடங்கன்னு தான் சொல்றேன்.
ரெண்டும் ஒண்ணுதான். நான் பாத்துக்கிறேன் என்ன செய்யணும்னு.
எதை செஞ்சாலும் கொஞ்சம் புத்தியோட செய்யுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீங்க தாமதிக்கிற நேரம் உங்க வேலைக்கே ஆபத்துங்கிறத மறந்துடாதீங்க.
நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
இங்க பாரு ரஞ்சித்து, நீ கேட்கிற 10 லட்சத்தை எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாம நான் எப்படி கொடுக்க முடியும்?
என் மேல நம்பிக்கை இருந்தா கொடுங்க.
இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல முதல் ரூல்ஸே யாரையும் நம்பக்கூடாது, புரியுதா?
என்கிட்ட கொடுக்க எந்த டாக்குமெண்ட்டும் இல்ல. என்ன பண்ணுன்னு சொல்லுங்க.
ஏன் ரஞ்சித்து, வீட்டு டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்ல?
இருக்கு, ஆனா என் மனைவி கிட்ட இருக்கு. அவகிட்ட வாங்குறதுக்கு நான் சும்மாவே இருந்துடலாம்.
ஒன்னு பண்ணலாம், நான் ஒரு டாக்குமெண்ட் தரேன், அதுல கையெழுத்து போட்டு கொடு.
அதை நான் போட்டுருவேனே.
ரஞ்சித்து, இது நீ நினைக்கிற மாதிரி டாக்குமெண்ட் இல்ல. நான் உன்னை நம்புறதுக்கு நீ எனக்கு எதுவும் தரல. அதனால இந்த டாக்குமெண்ட்ல நான் உனக்கு 10 லட்சம் தான் தருவேன். ஆனா 15 லட்சம் கொடுத்த மாதிரி எழுதுவேன்.
15 லட்சமா?
இது அநியாயம்.
அநியாயமா? நீ அடமானத்துக்கு என்ன கொடுக்குற? எதை நம்பி நான் உனக்கு பணம் கொடுக்குறேன்?
அதுக்குன்னு 5 லட்சம் கூட போட்டா எப்படின்னு?
உனக்கு புரியலப்பா. நான் ஆபீஸ்ல இதை சொல்லிடுவேன். இது வெறும் சேஃப்டிக்கு தான். அதாவது நீ ஒரு வருஷத்துல 10 லட்சம் கொடுத்துட்டீன்னா பிரச்சனை இல்லை. ஆனா கொடுக்கலன்னு வையி.
15 லட்சம் கொடுக்கணும்.
கரெக்டு, சரியா புரிஞ்சுக்கிட்டியே.
அப்போ 10 லட்சத்துக்கு வட்டி வேணாமா?
வேண்டாம்ப்பா.
நாம தான் ஒரு வருஷத்துக்குள்ள பணத்தை திருப்பி கொடுத்துருவோமே. சரிண்ணே.
பார்த்து யோசிச்சு கையெழுத்து போடு.
சரிண்ணே, நாளைக்கு கையெழுத்து போட்டு பத்திரத்தை கொண்டு வரேன்.
சரிப்பா. முட்டா பயல, நான் சும்மா கொடுக்கறதுக்கு என்ன முட்டா பயல? நீ கையெழுத்த மட்டும் போடு, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு.
எங்க போனீங்க?
என் ஃப்ரெண்டை பார்க்க போனேன்.
ஃப்ரெண்டா? அப்ப ஆபீஸ்க்கு போலையா? இன்னும் உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காங்கல்ல, ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க?
உனக்கு தெரியாதுமா எங்க ஆபீஸை பத்தி. நான் போனா என்னை லாக் பண்ணிடுவாங்க. என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்களுக்கு ஒன்றும் கிடைச்சிருக்காது.
உங்க பேச்சே சரியில்லை. படிச்சவங்க மாதிரி பேசுங்க.
ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுமா, நான் காசு ரெடி பண்ணிட்டேன். அது வந்ததும் ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுத்துட்டு நான் ஜாயின் பண்ணிடுவேன்.
யார்கிட்ட காசு வாங்குனீங்க?
அது உனக்கு எதுக்கு?
சரி, அது உங்க ஆபீஸ்ல சொல்லிட வேண்டியதானே?
சொல்லுவோம், நீ ஏன் அவசரப்படுற?
யாருங்க போன்ல?
ஆபீஸ்ல இருந்தா
எடுத்து பேசுங்கங்க.
நீ உள்ள போ, திரும்ப திரும்ப அதே பேசிக்கிட்டு. என்னையோட எல்லா பிரச்சனையும் முடிய போகுது.
உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, நடக்கும் போது தான் புரியும்.
உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது, பட்டாதான் புரியும்.
நேத்து நைட்டே டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டேன். இன்னும் 2 நாள்ல அக்கவுண்ட்ல பணம் ஏறிடும்.
இன்னும் 2 நாள்ல காசு ஏறிடுமா? கையெழுத்து போட்டீங்களா? யாரு கேட்டு கையெழுத்து போட்டீங்க?
சொல்றா, எப்படி இருக்க?
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ஏன்டா இப்படி பேசுற?
பின்ன முட்டாள் மாதிரி நடந்துகிட்டா எப்படி பேச?
நான் பண்ணது தப்பு தான்டா. இன்னும் ஒரு 2 நாள்ல ஆபீஸ்க்கு வந்து எல்லா பணத்தையும் செட்டில் பண்ணிடுறேன்.
எங்க வந்து செட்டில் பண்ணுவ?
ஆபீஸ்ல தான்.
என்னத்த சொல்ல, உனக்கு மேனேஜர் கால் பண்ணாருல்ல?
ஆமா, ஒரு 3 தடவை கால் பண்ணாரு.
ஏன்டா எடுக்கல? ஆபீஸ்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? புது மேனேஜர் வந்த உடனே உன் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி நிலையா நின்னாரு. நாங்க அவ்வளோ பேரும் பேசி, ரஞ்சித் நல்லவன், கம்பெனிக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கான், பழைய மேனேஜரோட பேச்சை கேட்டு அப்படி செஞ்சுட்டான், ப்ளீஸ் அவனுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அவரும் யோசிச்சு சரின்னு சொல்லிட்டாரு. உன்னை மன்னிச்சிட்டோம், ஆபீஸ்ல வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு தான் அவர் உனக்கு கால் பண்ணாரு. நானும் உனக்கு கால் பண்ணேன், என் காலையே நீ அட்டன் பண்ணலையேடா. இப்போ உன்னை ஆபீஸ்ல இருந்து தூக்கிட்டாங்க. இன்னைக்கு உன் மேல கேஸ் ஃபைல் பண்ண போறாங்க. இனி நீ அவ்வளவுதான். உனக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பையும் இழந்துட்டடா.
என்ன ரஞ்சித் இப்படி நடந்துக்கிட்டீங்க? நான் எவ்வளவு சொல்லியும் நீங்க கேட்கவே இல்ல. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. ரஞ்சித், இயேசு பைபிள்ல ஒரு சம்பவம் சொன்னாரு. ஒரு மனுஷன் ஒரு வீட்டை கட்டினான். அவன் கட்டி முடிச்ச உடனே பயங்கரமான காத்தடிச்சுது, மழை பெஞ்சிச்சு, எல்லாம் அந்த வீட்டுக்கு மேல வந்து மோதி அடிச்சுது. அந்த வீடு அந்த காத்துக்கும் அந்த மழைக்கும் புயலுக்கும் தாக்கு பிடிக்க முடியாம இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த வீட்டை கட்டிய மனுஷனுக்கு ஆண்டவர் ஒரு பேரை சொன்னாரு. அவன் புத்தி இல்லாத மனுஷன்னு. ஏன் தெரியுமா அவனுக்கு புத்தி இல்லாத மனுஷன்னு ஆண்டவர் பேரை வச்சாரு? அவன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு வீட்டை கட்டல. அங்க ரெண்டு பேரு வீட்டை கட்டுறாங்க. வார்த்தையை கேட்டு வீட்டை கட்டினவனுக்கு புத்தியுள்ள மனுஷன்னும், வார்த்தையை கேட்டு வீட்டை கட்டாத மனுஷனுக்கு புத்தி இல்லாத மனுஷன்னும் ஆண்டவர் பேரை வச்சாரு. நீங்க யாரா இருக்கீங்க தெரியுமா? நீங்களும் அந்த புத்தி இல்லாத மனுஷனை போலத்தான் இருக்கீங்க.
ஆமா ரஞ்சித், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையினால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானத்தை கொண்டு செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு வாய்க்கும். வசனத்தை அதிகமா தியானிக்கும் போது, அதுக்கு கீழ்ப்படியும் போதுதான் நமக்கு புத்தி வரும், ஞானம் கிடைக்கும். அப்பதான் நாம புத்திமானா நடந்து கொள்ள முடியும். யோசுவா கிட்ட ஆண்டவர் சொன்னது அதுதான். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துல ரொம்ப கவனமா இரு, இத செய்யறதுக்கு ரொம்ப ஜாகிரதையா இரு, அப்பதான் நீ புத்திமானா நடந்து கொள்ளுவேன்னு சொன்னாரு. ஆனா நீங்க உங்க காரியத்துல புத்தியீனமா நடந்துகிட்டீங்க. அதுக்கு காரணம் வேதத்திற்கு நீங்க கீழ்ப்படியவும் இல்ல, வேதத்தை வாசிக்கவும் இல்ல. அப்புறம் எப்படி ரஞ்சித் புத்திமானா நடந்துக்க முடியும்? நீங்க நிறைய நேரத்துல எல்லாம் இழந்த பின்னாடிதான் ஆண்டவரை தேடி வர்றீங்க. அதுவே புத்தியற்ற செயல். உங்ககிட்ட நான் என்ன பேசுறதுன்னு தெரியல.